கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்தை பாருங்கள். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறதை கவனித்து பாருங்கள். ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கிறது ஆவி. அதாவது மூன்று ஆவிகள் உண்டு என்று சொல்லுவார்கள். ஒன்று மனுஷ ஆவி, இரண்டாவது தேவ ஆவி, மூணாவது பிசாசின் ஆவி. இந்த மூன்று ஆவி இருக்கு. இப்போ இங்க வேதம் ஒரு காரியத்தை சொல்லுது, ஆவி உயிர்ப்பிக்கிறது. அப்போ மனுஷனுடைய ஆவி தேவனுடைய ஆவியினால் உயிர்ப்பிக்கப்படுகிறது என்பது வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு சத்தியம். அது மட்டும் இல்ல, இந்த சரீரம் இருக்குல்ல, மாம்சம், வேதம் சொல்லுகிறது இந்த மாம்சம் ஒன்றுக்குமே உதவாதுங்க. நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், உண்மையா மாம்சம் ஒன்றுக்கு உதவாதா? உண்மைதான். ஒரு மனிதனுடைய சரீரத்திலிருந்து அவனுடைய ஆவி பிரிந்துட்டுன்னு வைங்களேன், இந்த சரீரம் ஏதாவது வேலை செய்ய முடியுமா? கை அசையுமா? கண்ணு பார்க்குமா? வாய் பேசுமா? மூளை சிந்திக்குமா? ஒன்றும் கிடையாது. ஒரு சரீரத்திலிருந்து ஆவி பிரிஞ்சிட்டுன்னா அது வெட்டி போட்ட மரத்துக்கு சமானம். எந்த இடத்துல கிடக்கோ அப்படி கிடக்கும், அசையாம கிடக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தாச்சுன்னா எறும்பு பூச்சி எல்லாம் திங்க ஆரம்பிச்சிடும். அப்போ உண்மையாகவே வேதம் சொல்லுகிறபடி மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. அப்போ ஆவிதான் உயிர்ப்பிக்கிறதா இருக்கு. இப்ப கவனிங்க, மனிதர்களாகிய நமக்குள்ள இருக்கிற ஆவி நம்மை ஜீவனுள்ளவர்களாக மாற்றுகிறது. இப்போ இந்த ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னா உங்களுக்குள்ள தேவ ஆவியானவர் இருக்க வேண்டும். கடந்த நாட்களில் நான் கேள்விப்பட்டேன், ஒரு நிர்வாகத்துல ஒரு மனிதனை வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவன் பொம்பளை பொறுக்கியா வாழ்ந்து கொஞ்சம் அவலட்சணமான காரியங்களை செய்தான் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்வாகமானது ஒரு மனிதனை வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணுது. இப்ப பாருங்க, அந்த நிர்வாகத்தின் ஆட்சி காலம் முடிந்து இன்னொரு நிர்வாகத்தின் ஆட்சி காலம் வரும்போது அந்த நிர்வாகம் என்ன பண்ணுது, வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ண அவனுக்கு மறுபடி வேலை கொடுக்கு. என்னன்னு கேட்டா, அது எங்களுக்கு வேண்டியவன்.
இப்ப யோசித்து பாருங்க, அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பார்க்கல. ஒன்னே ஒண்ணு பார்க்காங்க, எங்க கட்சியை சார்ந்தவன், எங்க குழுவை, எங்க குரூப்பை சார்ந்தவன், எங்களுக்கு ஃபேவரட் ஆனவன். அப்ப இவங்க நீதியை பார்க்கல, மாம்சத்துக்குரியவர்களா இருக்காங்க. அப்ப மாம்சத்துக்குரியவர்கள் நீதியாவும் நடக்க மாட்டாங்க, தேவ நீதியையும் குறித்து கவலைப்பட மாட்டாங்க. ஆனா ஆவி அப்படி இல்லை, அது உயிர்ப்பிக்கிறது. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க ஜீவனுள்ளவர்களா இருக்கணும்னா, கிறிஸ்துவுக்கேற்ற ஒரு சாட்சி உள்ளவர்களா வாழணும்னா, தேவனுடைய பரிசுத்த ஆவி உங்களில் வாசமா இருப்பதற்கு நீங்க இடம் கொடுக்கணும். என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் எத்தனையோ காரியங்களுக்கு ஜெபிக்கிறோம். நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய நல்ல பரிசுத்த ஆவியானவரே எனக்கு தந்தரும், என்னை பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணும், என்னை பரிசுத்த ஆவியானவரால் நடத்தும், என்னை பரிசுத்த ஆவியானவரால் உணர்த்தும், எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரேன்னு சொல்லி தேவ ஆவியானவருக்கு உங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்து பாருங்க. அந்த உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் உணர்வடைய செய்வார், ஊன்றி கட்டி எழுப்புவார். கர்த்தருக்குள்ள நிலைத்திருப்பீங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. கர்த்தருக்கு பயந்த பரிசுத்தமான ஒரு ஆசீர்வாத வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கப்படும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் ஏன் அன்பற்றவர்களா இருக்காங்க? யோசித்து பாருங்க. பணக்காரர்களை பாருங்க, பெரிய பணக்காரனா இருப்பான். தன்ட்ட வேலை பார்க்குற வேலைக்காரனுடைய பிள்ளை சோமுலன்னு மருத்துவமனையில படுத்திருக்குன்னா, எங்க வாப்பா உன் பிள்ளைக்கு என்ன சோமுலன்னு சொன்னி என்ன, இந்தா ஒரு 5000 ரூபா வச்சுக்க, இப்போ என்னன்னு பார்த்துட்டு வா, கொடுப்பானன்னு பாருங்க. இல்லை, அன்பு இல்லை, அவன் ஆவி உயிர்ப்பிக்கப்படலை. அவன் பிள்ளைக்கு சோமுலன்னா அவன் பார்ப்பான், நான் தான் அவனுக்கு சம்பளம் கொடுக்கணேன் அப்படின்னு சொல்லி அந்த இருதயத்தை கடினப்படுத்துவார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் தேவ ஆவியானவர் இருப்பார் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் அன்புள்ளவர்களா இருப்பாங்க. கடந்த நாட்கள்ல ஒரு பஸ்ல நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன் கோயம்புத்தூருக்கு. பஸ்ஸில் போகும்போது டிக்கெட் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் 500 ரூபா தாளை கொடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா, மதுரையில் ஏறி ஒட்டன்சத்திரத்துக்கு டிக்கெட் எடுக்காரு. கண்டக்டர் சில்லறை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்காரு. ஒரு 5 ரூபா தாயா பரவ தரேன். இவரு சொல்றாரு, ஐயா அந்த 500 ரூபா தான் இருக்கு, 5 ரூபா சில்லறை இல்லை. அப்போ கண்டக்டர் சொல்றாரு, அப்போ இறங்கும்போது பார்த்துக்க, இப்போ ஏன்ட்ட நான் சில்லறை தர முடியாது. அந்த பெரியவர் சொல்றாரு, இறங்கும்போது நீங்கள் மறந்துடுவீங்க, இல்லை நான் மறந்துடுவேன், கொஞ்சம் எப்படியாவது சில்லறை பார்த்து தாங்களேன் அப்படின்னு கேட்காரு. கண்டக்டர் சொல்லிட்டார், ஒன்று சில்லறை தான், இல்லைன்னா கீழே இறங்கு. திடீர்னு அந்த கண்டக்டர் கடினமாக பேசினார். இப்போ பாருங்க, அந்த இடத்துல நிறைய பேர் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் அமைதியாக பார்த்துட்டு உட்காந்துட்டாங்க. பட் நான் ஒரு 5 ரூபாய் எடுத்து கொடுத்தேன். இந்தாங்க பிரதர், அவருக்கு சில்லறை கொடுங்க. அந்த பெரியவர் சொன்னார், ஐயா சில்லறை வச்சுக்கிடுங்க ஐயா. யோசித்து பாருங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த எண்ணம் வருது பாருங்க, அது தேவன் கொடுக்கிறது.
பிரியமானவர்களே, அப்ப நீங்க தேவ ஆவியை பெற்றவர்களா இருந்தா மட்டும்தான் இந்த பூமியில நற்கிரியை செய்கிறவர்களா இருப்பீர்கள். ஏன்னா ஆவி உயிர்ப்பிக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நான் பைபிள் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், கர்த்தருக்கு பயந்து இருக்கிறேன், எல்லாம் நல்லது. தேவனுடைய பரிசுத்த ஆவி உங்களில் வாசமாய் இருக்கும்படி, தேவ ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படி நீங்க ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களை உயிர்ப்பித்து நடத்துவார். அல்லேலூயா. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. நாங்கள் ஆவி இல்லாதவர்களாக வாழக்கூடாது, செத்த சரீரம் போல வாழக்கூடாது. எங்களுக்குள்ள தேவ ஆவியானவர் வரணும். எங்களுக்குள் தேவ ஆவியானவர் தங்கி இருக்கணும். அந்த தேவ ஆவியானவர் எங்களை நடத்தணும். ஆண்டவரே, உங்க பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது என்று சொன்னபடி உம்முடைய ஆவியானவர் எங்களுக்குள் இருந்து எங்களை உயிர்ப்பித்து நடத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.